ஜூலை 10ஆம் தேதி விக்கிரவாண்டியிலே இடைத்தேர்தல் நடந்துச்சு. ஸோ அந்த இடைத்தேர்தலோட இறுதி முடிவு வந்து பார்த்தீங்கன்னா இன்று காலை முதலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றின முழு தகவலை தான் நாம அந்த பதிவில் பார்க்க போறோம். பார்க்கறது முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. விக்கிரவாண்டியின் கள நிலவரத்தை பற்றி நாம இப்போ தெரிஞ்சுக்கலாம். விக்கிரவாண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியை சேர்ந்த புகழேந்தி என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஏப்ரல் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உடல்நலக் குறைவால இறந்துட்டாரு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல் வந்து அங்கே அறிவிச்சாங்க தேர்தல் கமிஷன். ஸோ இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அங்கே 10ஆம் தேதி வந்து ஜூலை 10 வந்து தேர்தல் நடைபெற்றுச்சு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குளறுபடிகள் இருந்தாலும் சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் சுமூகமான முறையில் தேர்தல் ஆணையமும் காவல்துறையும் வந்து பார்த்தீங்கன்னா அதை நடத்தி முடிச்சாங்க. ஸோ இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்தபடியாக வாக்குப்பெட்டிகள் வந்து அனைத்தும் வந்து சீல் வைக்கப்பட்டு பாதுகாப்பான முறையில் இருந்தது. ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ இன்று காலை முதல் பார்த்தீங்கன்னா அந்த சீல்கள்லாம் உடைக்கப்பட்டு வாக்குப்பெட்டிகளை எடுத்து அதுக்குண்டான அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட விக்கிரவாண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 29 வேட்பாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் இருக்காங்க. ஸோ அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிரதான கட்சியான திமுகவும் பாமகவும் நாம் தமிழர் கட்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா கடும் போட்டியை வந்து ஆரம்பம் முதலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள நிகழ்ந்திருந்தது. ஸோ ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மும்முனை போட்டி அப்படின்னு தான் அதை பார்க்கப்படுது. ஸோ இவங்க 3 பேருக்குள்ளதான் கடுமையான போட்டி இருக்கும் அப்படின்ற விஷயமா இருக்கு. ஸோ இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வாக்குகளை எண்ணும் பணி வந்து தொடங்கி இருக்கு. ஸோ இங்க வந்து மக்கள் வந்து ரொம்ப பரபரப்பா இருக்காங்க. ஸோ எல்லா முகவர்களும் வந்துட்டாங்க. ஸோ எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பான சூழல்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்று விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வந்து யார் வெற்றி பெற போறாங்க அப்படின்ற விஷயமா முதலாவது பார்க்கப்படுது. இதுக்கு அடுத்தபடியா முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா மீதமா இருக்கிற 2 கட்சியில யார் வந்து இரண்டாவது இடத்தை பிடிப்பாங்க அப்படின்னு தான் வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெறும் ஒரு கட்சியை தவிர்த்து மீதமுள்ள 2 கட்சிகளில் யார் இரண்டாவது இடத்தை பிடிப்பார்கள் அப்படின்னு தான் வந்து முக்கியமான விஷயமா இருக்கு. ஸோ எல்லா இடத்துலயும் ஃபர்ஸ்ட் இடத்துக்கு போட்டினா விக்கிரவாண்டியில பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடத்தை யார் பிடிக்கிறாங்க அப்படின்றதா போட்டியா இருக்கு. ஸோ இந்த களத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆளும் கட்சியான திமுகவை பாத்தீங்கன்னா முதன்மை வகிக்கிறாங்க. ஸோ ஆரம்பம் முதலே அவங்க வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவு லீடிங்ல இருக்காங்க. ஸோ இந்த முறையும் வந்து பாத்தீங்கன்னா கடந்த முறை போலவே கண்டிப்பா வந்து திமுக தான் வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரி அந்த நோக்கத்தோடு தான் இந்த தேர்தலோட முடிவு இருக்கும் அப்படின்னு தான் வந்து மக்கள் மத்தியில பேசும் பொருளா இருக்கு. ஸோ விக்கிரவாண்டியில அப்படி இந்த தேர்தல் மூலியமா வெற்றி பெறக்கூடிய அந்த எம்எல்ஏ, புது எம்எல்ஏவா இருக்கட்டும், ஸோ அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா மக்கள் என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்ற கள நிலவரத்தை பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து எங்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகள், குடிநீர் வசதிகள், சாலை வசதிகள், விளையாட்டு சம்பந்தமான வசதிகள், இது மாதிரி வந்து எங்களுக்கு நிறைய விஷயம் தேவைப்படுது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய வந்து புது சட்டமன்ற உறுப்பினர் வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றதான் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களின் பெரிய கோரிக்கையா இருக்கு. அதுல முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய அந்த டோல்கேட் தான். ஸோ அங்க இருக்கக்கூடிய லோக்கல் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து எங்களுக்கு விலக்கு தரணும் அப்படின்ற விஷயம் தான் ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா வரக்கூடிய இந்த எலெக்ஷன் முடிவுல எந்த சட்டமன்ற உறுப்பினர் வந்தாலும் அவங்க வந்து மக்களுக்கு தேவையான இந்த அடிப்படை விஷயங்களை கண்டிப்பா பண்ணி கொடுப்பாங்க அப்படின்றதான் அங்க இருக்கக்கூடிய மக்களின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.